வேணியக்கா, என்ன வடை பிசினஸ் பண்றியா?
அக்கா, நீ சுடுற வடை வாடை வந்து அங்கிருந்து இனி இழுத்துட்டு வந்துருச்சு. என்ன அருமையா இருக்கு. அக்கா, என்னக்கா வேலையில இருந்து இத ஆரம்பிச்சிட்டியா? சரி, எவ்வளவுக்கு விக்கிற ஒரு வடை? அக்கா, எங்க கூட இருந்துகிட்டு உனக்கு இப்படி எல்லாம் ஐடியா வந்திருக்கு பாரு.
ஆமாக்கா, வடை எப்படி விக்கிற? எந்தெந்த நேரம் வடை விக்க போற? அக்கா, காலையில மட்டுமாக்கா, இல்ல பொழுதாய் மட்டும் விக்க போறியா? இல்ல ரெண்டு நேரமும் சேர்ந்து விக்க போறியா? ஏட்டி, ஏட்டி, போதும்டி, வாயை மூடுங்க ரெண்டு பேரும். ஏட்டி, நான் உங்ககிட்ட சொன்னேனா வடை விக்க போறேன்னு? நீங்களா வருவீங்களா, என்னமாவது வாய்க்கு வரத பேசுவீங்களா? நான் வடையெல்லாம் ஒண்ணும் விக்கல. டி, பிள்ளைங்களுக்கு செஞ்சேன் டி. வீட்டுக்குள்ள வைக்கும்போது கேஸ் காலியா போச்சு. அதான் என்ன செய்யறது, விறகு வைக்கணும்னு வெளிய எடுத்துட்டு வந்தேன். என்ன வாயை திறக்க விடாம நீங்களா பேசிட்டு இருக்கீங்க?
அப்படியா? நான் கூட கடை வைக்க போறியோன்னு நினைச்சேன்.
இப்படி தாண்டி சுட்டு முடிச்சிட்டேன், எடுத்து உள்ள வச்சுட்டு வாரேன். அக்கா, அப்ப எனக்கு ஒரு வடை கொடு.
அப்படி எனக்கு ரெண்டு வடை கூட.
இருங்கடி, உங்களுக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்தாச்சு.
ஆகாவ
அந்த வீட்டு மேல நிக்குவாரு அந்த காக்காதே. நானும் எப்ப வடை போடுவேன்னு அங்கேயே நின்னு பார்த்துட்டே கிடக்கு, பாவம்.
அந்த காக்காவுக்கெல்லாம் பாவம் பார்க்கல, எங்களுக்கும் பாவம் பாரு.
ஏட்டி, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு தருவேன், பிள்ளைங்களுக்கு வேணும்ல. நான் மாவு இன்னைக்கு கம்மியா ஆட்டி விட்டேன், உளுந்து கம்மியா இருந்துச்சு. கடையில போய் வாங்கலாம்னு பார்த்தா கடை பூட்டி கிடக்கு. இன்னைக்கு வேற எங்கேயோ போயிட்டாவலாம் கடைக்காரவ. தேம்டி, ஆளுக்கு ஒண்ணு தருவேன், ஆளுக்கு ஒண்ணு சாப்பிடுங்க.
அக்கா, ஒரு வடை ஓசில திறக்க தருதா, காசு இல்ல.
ஏட்டி, காசுல வேணாம் டி, சும்மாவே கொடுக்குவேன். ஏட்டி, காசு கீசுன்னு பேசிட்டு இருந்தேன்னா உனக்கு இதுவும் தர மாட்டேன். வேணும் குடுக்க, எனக்கு பசிக்குது. இருங்கடி, எண்ணெய் இறக்கி வச்சிருந்தேன், புகையா வந்துட்டு இருக்கு. ஏம்டி, வடை நல்லா இருந்துச்சா டி?
அக்கா, சூப்பரா இருந்துச்சுக்க. ஏக்கா, நீ ஒரு கடையை ஓபன் பண்ண கூடாது, நல்லா பிசினஸ் போகும் தெரியுமா? நான் வேணா உனக்கு அசிஸ்டண்டா சேர்ந்துக்கிறேன்.
ரொம்ப ஓட்டாத டி நீ. அவ உண்மையிலே சொல்றது நல்லா இருந்துச்சு. ஏட்டி, இதெல்லாம் இருக்கட்டும். டி, உங்க காட்டுல செண்டு பூ போட்டிருந்தேல? ஆமாக்கா, போட்டிருக்கேன், நல்லா விளைஞ்சிருக்கு. இன்னைக்கு பொழுதாயே போய் நான் புடுங்கணும். நீங்களும் வரீங்களா? சரிடி, நானும் வருவேன். எனக்கு போ வேலை இல்ல. பிள்ளைங்களுக்கு செஞ்சு வச்சுட்டு வந்து ஸ்கூல் முடிஞ்சோடனே சாப்பிட்டுக்குங்க. நான் வரேன் டி. நீ அவ தானே வருதே? ஏன் டி இப்படி கேக்குத? பொழுதாய் ஆனாலே டிவி பக்கத்துல போய் உட்காந்துருவாவே நாடகம் பார்க்க. அதே நீ மட்டும் பரவாயில்ல வரேன்னு சொல்றியே, நீ நாடகம்லாம் பார்க்க மாட்டியா? நீ முதல்ல பாப்பேன் டி, இப்ப பிள்ளைங்க வந்துட்டு அதுக்கு பார்க்கவே வேணாமா, நம்ம ஏன் பார்த்துட்டு கிடக்குன்னு விட்டுருவேன். நான் இப்ப நாடகத்தை விட்டாச்சு, அந்த நேரம் சும்மா தான் இருப்பேன். நான் வரேன் காட்டுக்கு.
லட்சுமி அக்கா, என்னக்கா சொல்லுத? பொழுசாயிரத்துக்கு மேல போவா, இருட்டாயிரும்ல, எப்படி பார்த்து பிடுங்குறதா? இருட்டுக்குள்ள கண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாது, கையில சிகத்தை போட்டு வருதா?
பொழுது ஆயிரம் சொன்னா உனக்கு நைட்டா கூட்டு போவேன். ஒரு நாலு மணி இல்ல அஞ்சு மணிக்கு மேல போயிட்டு ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துரும் டி.
ரெண்டு மணி நேரத்துக்கு என்னத்த சம்பளம் கொடுப்ப?
சம்பளம் எதுக்கு எடுக்கேன்னா ஒரு நூறு ரூபாய் தரேன். ஏட்டி, எனக்கு காசுல வேணாம் டி, சும்மா தானே உட்கார்ந்திருக்கேன். எனக்கு வேணாம், கொஞ்சம் பூ எடுத்துக்கிட்டேன். எனக்கு சம்பளம் கிட்டலாம் வேணாம். டி, அந்த பக்கம் துளசி இருக்குதா டி? ஏக்கா, என் காட்டுக்கு பக்கத்துல அது முளைச்சு கிடக்குக்கா, சும்மாவே. நீ வேணும்னா பறிச்சுக்க.
ஆமா, துளசி எதுக்குத்த? யாருக்கு சளி கிளி பிடிச்சிருக்கா?
டி, அதுக்கு இல்ல டி, அந்த செண்டு பூவையும் அந்த துளசியும் கட்டி சாமிக்கு போடலாம்ல. பூ வாங்குறது கொஞ்சம் மிச்சமாகும்ல. அது ரெண்டு மட்டும் தானே கட்டி கதம்பு விக்கிறாவ சாமிக்கெல்லாம். நான் அதை வா- புடிக்கிட்டு கட்டிக்கிறேன். எனக்கு சம்பளம் வேணாம் டி.
எனக்கு இந்த ஐடியா தோணாம போச்சு பாத்தியா?
அறிவு வேணும் டி. நீ தலையில வெறும் களிமண்ல வச்சிட்டு இருக்க.
சரி, நீ எனத்தையும் சொல்லிட்டு போ, எனக்கு சம்பளம் வேணும்.
அவங்களுக்கு சம்பளம் வேணாம்னு சொல்லிட்டா பூ எடுத்துக்கிறதாவலாம்.
பதிலா நீ வேற யாராவது வராங்களான்னு கேக்குறியா?
சரி, நான் ஆள் பிடிச்சு விட்டா எனக்கு கமிஷன் கிடைக்குமா?
ஏடி இதுக்கெல்லாம் டி கமிஷனே ஒண்ணு வேணாமே, நானே ஆள் கூப்பிட்டுக்கிறேன். நான் கொள்ளையடிக்க பாக்குறேன் நீ.
ஏக்கே நான் சும்மா சொன்னேன், எனக்கு கமிஷன்லாம் வேணாம். இந்த மாறி இருக்கால மாறி அந்த வசந்தியெல்லாம் கூட்டுக்கு வருது.
பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தை விட்டு வீட்டுக்கு வர நேரம் ஆயிடுச்சு. அதனால நான் சாப்பாடு வந்தோடி பசிக்குன்னு சொல்லுங்க. எடுத்து வச்சுட்டு அந்த வடையை எடுத்து கொடுத்துட்டு வரேன் டி. சரிக்கே, நீ வேகமா காட்டுக்கு வந்திருக்க.
முதல்ல காட்டுக்காரி முதல்ல காட்டுக்கு போகணும், அப்புறம் தான் மத்தவங்களாம் வருவாவ. ஏடி மாறி, ஆ வசந்தியே எங்கடி இருக்கீங்க? வெளியில நிக்கிறேன் வாங்க.
இந்த செல்லக்கனுக்கு வேற வேலை கிடையாது, எப்ப பார்த்தாலும் கத்திக்கிட்டு கிடக்கா. வந்த என்ன வாங்கிட்டு? ஏடி வசந்தி இங்க இல்லடி. ஏடி செல்லக்கண்ணு உள்ள வாங்கடி, அங்க நின்னுக்கிட்டு கத்துதே, ஏன் நடக்க முடியாதா?
ஏ மாறி, நீ உன் தோஸ்து எப்போ ஒன்னா தானே இருப்பீங்க? அதே அவளையும் கூப்பிட்டேன் இல்லையா? அவ
ஆண்டி அந்த வசந்தியா அப்ப இன்ன வரைக்கும் இங்கே இருந்தா. எனக்கு துணியை துவைச்சு போட்டுட்டு இப்பதான் போனா.
என்ன அவ உனக்கு துணி துவைச்சு போட்டாளா?
ஆமாட்டி, துணி நிறைய சேர்ந்து போச்சு. நான் ஒரு வாளி துவைச்சு அவன் ஒரு வாளி துவைச்சு போட்டுட்டு போனான்.
ஏடி வீட்டுல தானே இருக்க, டெய்லியும் துவைச்சு போட வேண்டியதானே? இம்முட்டு துணி சேர விடாதுல்ல.
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். டிவி முன்னாடி போய் உட்காந்தோன்னு எந்திரிச்சு நகர முடியல, அதை பார்க்கறதே தோணுது, வேலை செய்ய தோண மாட்டுது.
ஆமாட்டி தோணாதுல்ல உனக்கு. லட்சுமி அக்கா இருக்காவல, அவ அவ காட்டுல இந்த செண்டு பூ போட்டிருக்காவலாம், கொடுக்கறதுக்கு கூப்பிட்டாவ. அதை நீ அவளும் வரையான்னு கேட்கலான்னு வந்தேன்.
டி, நான் நாடகம் பார்க்கணுமே, எத்தனை மணிக்கு?
ஏட்டி நாலு மணிக்கு அஞ்சு மணிக்குள்ள போயிடலாம்னு சொல்றதாவ, ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாமா? நம்மள நூறு ரூபா கொடுக்குறாவளா ரெண்டு மணி நேரத்துக்கு.
சரிடி, நான் அவள்கிட்டயே சொல்லியிருந்தேன், அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா. அவளையும் கூப்பிட்டு நாங்க ரெண்டு பேரும் வாரம் காட்டுக்கு.
சரி சரி வேகமா வாங்க, அந்த அக்கா அவளும் கோவப்படுவாவ.
ஆமாடி, வெயினி இருக்காவுல, அப்ப அதை பார்த்து எங்கிட்டு வந்து வடை சுட்டு இருந்தாவ. என்ன கடை இது ஓபன் பண்ணிட்டாவளா?
நானும் அப்படி நினைச்சிட்டேன், அது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சுற்றுறாவளா. வீட்டுக்குள்ள கேஸ் அடுப்புல கேஸ் தீர்ந்து போச்சான், அதை விறகுல வச்சு சுட்டுக்கிட்டு இருந்தாவ. நானும் வந்து லட்சுமி அக்காவை ஆளுக்குன்னு வாங்கி சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. அவங்க அப்படியே கடையும் ஓபன் பண்ணா நல்லாத்தே இருக்கும். அந்த அக்கா கிட்ட சொன்னா வடை நல்லா இருக்கு, ஏன் நீ கடை ஓபன் பண்ண கூடாதுன்னு சொன்னதுக்கு அந்த அக்கா சொல்றாவ, ஏன்டி என்ன கிண்டல் பண்ணுதியா நீ நல்லா இல்லண்டு அப்படின்றவ. உண்மையை சொன்னா கூட நம்ப மாட்டேதாவ பாரு.
டி, நீ அப்ப எப்பயும் உண்மையா சொல்லியிருக்கணும் நம்புவாவ. நீ நேரத்துக்கு நேரம் மாறிட்டு பேசினா அப்புறம் யாரும் நம்புவாவ.
பாத்தியா பாத்தியா டி, நீ எப்படி பேசுத பாரு, உன்னை விடவா நான் போஸ் பேசுறேன். சரிடி உங்ககிட்ட பேச பேச எனக்கு நேரம் போயிட்டே தான் இருக்கு. வீட்டுக்குள்ள வேலை கடமுட கடமுட சத்தம் கேக்கு. நான் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூக்கத்தை போட்டு காட்டுக்கு போவோம்.
ஆமாட்டி, எனக்கு வேலை முடிஞ்சுச்சு, நானும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்க போறேன்.
சரி, அப்ப காட்டுல சந்திப்போம். பரவாயில்லையே, எல்லாரும் கரெக்ட் டயத்துக்கு வந்துட்டீங்க.
நீ வேகமா வாங்கடி, நேரம் ஆயிடுச்சு. இந்த பூ என்ன மணமணக்கு பார்சல் கண்ணி?
ஆமாம் வசந்தி, நம்ம காட்டு கிட்ட வரும்போதே எப்படி காம காமன் மணந்துச்சு பாத்தியா? ஏ லட்சுமி அக்கா, இந்த காடு முழுக்க புடுங்க, எப்படி ரெண்டு மணி நேரத்துல முடிக்க முடியும்? இது புள்ளாதி பாருக்கு எப்படி ரெண்டு நாள் ஆகும் போல, இது ரெண்டு மணி நேரம்னு கூட்டு வந்துருக்கு நம்மள.
நீ சும்மா உனக்கு நூறு ரூபா தருவாவே பாத்தியில, எமுட்டு பூ கிடக்கு நீ.
ஏ லட்சுமி அக்கா, இங்கிட்டு பூவெல்லாம் புடுங்க முடியாது. நான் வேணா ஒன்னு ஐடியா சொல்லிட்டா, ஒரு அருவா இருந்தா கூடி எல்லாத்தையும் வெட்டி போட்டுதேன்.
ஏடி பூவை புடிங்க தாண்டி கூப்பிட்டு வந்தேன். உங்களை காட்ட ஒண்ணு அழிக்க கூப்பிட்டு வரல. புடுங்க மட்டும் புடுங்க. ஏடி வெட்ட போடலாம்ல வெட்ட. ஏடி ஆளுக்கு ஒரு ஒரு சாக்கு புடுங்க போதும்.
சரிக்கே
டி வேகமா வாய் பேசிட்டு இருக்காம நேரத்தை வேலை முடிங்க. டி செல்லக்கண்ணு வசந்தி தேவையில்லாம பேசாம வேலையை பாருங்க டி, இருட்டாக போகுது. சரிக்கே.
சரிக்கே.